திருக்குறளில் நட்பு அதிகாரம் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஒன் செயற்கரிய யாவுல நட்பின் அது போல் வினைக்கறிய யாவுல காப்பு நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிய உறவுகள் எவையும் இல்லை அந்த நட்பை போல செய்கின்ற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பு வேறு எவையும் இல்லை இருக்க ரிலேஷன்ஷிப்லே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு அது போல ஒரு பாதுகாப்பு வேற எந்த ரிலேஷன்ஷிப்லையும் கிடையாது செயற்கரிய யாவுல நட்பின் அது போல் வினைக்கரிய யாவுள காப்பு வினைக்கு பொருள் செயல் காப்புக்கு பொருள் காவல் செகண்ட் ஒன் நீரவர் கேண்மை பிறைமதி பேதையர் நட்பு அறிவுடையவர்களோட நட்பு வந்து வளர்பிற மாதிரி ஒரு ஒரு நாளும் வளர்ந்துகிட்டே போகும் அறிவில்லாதவங்களோட நட்பு தேய்பிரை மாதிரி நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும் நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்நீர பேதையார் நட்பு நீரவர்க்கு பொருள் அறிவுடையார் கேண்மை நட்பு பேதையார் அறிவிலார் தேர்ட் ஒன் நவில்்தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நல்ல நூல்களை நம்ம கத்துக்க கத்துக்க நமக்கு வந்து இன்பம் கிடைக்கும் அது மாதிரியே பண்புடையவர்களோட நட்பு வந்து பழக பழக நம்மளுக்கு இன்பத்தை கொடுக்கும் நவில்்தோறும் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நவில்்தோறும் பொருள் கற்க கற்க நயம் இன்பம் ஒன் நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற் பொருட்டு நட்பு என்பது சிரிச்சு பேசி என்ஜாய் பண்றதுக்கு மட்டும் கிடையாது ஃப்ரெண்டு ஏதாவது ஒரு தப்பு பண்ணும்போது நாலு சாத்து சாத்தி நல்ல வழியில கொண்டு வரணும் நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி மேற்சென்று மேற் சென்று இடித்தற் பொருட்டு நகுதலுக்கு பொருள் சிரித்தல் நட்டல் நட்பு கொள்ளுதல் இடித்தலுக்கு பொருள் கடிந்துரைத்தல் பிப்த் ஒன் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும் இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது இருவருத்தம் ஒத்த மன உணர்வே நட்புரிமையை குறிக்கும் எப்ப பாரு வந்து ஒன்னா சேர்ந்து சுத்துறது ஒன்னாவே சாப்பிடுறது எங்க போனாலும் ஒன்னா போறது இது மட்டும் க்ளோஸா இருக்கிறது மட்டுமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது ரெண்டு மனசு வந்து ஒத்து போறது மட்டும்தான் நட்புரிமையை கொடுக்கும் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங் கிழமை தரும் கிழமைனா உரிமை சிக்ஸ்த் ஒன் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பு ஆகாது உள்ளமும் மகிழும்படி நட்பு வச்சுக்கிறது தான் வந்து நல்ல நட்பு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகநக முகம் மலர அகம் உள்ளம் சவந்த அழிவினை நீக்கி ஆரோயித்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அழிவை தரும் துன்பங்களில் இருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும் போது பங்கேற்று அழிவிலிருந்து மீட்டல் வேண்டும் அழிவினை நீக்கி ஆறு அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் இன்வால்வ் ஆகி அதில் இருந்து அவங்களை பாதுகாத்து நல்ல வழியில கொண்டு போகணும் ஆறு வழினா நல்வழி உயித்து செலுத்தி அல்லல் துன்பம் எய்த்தோன் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் கலைவதாம் நட்பு உடுத்திய ஆடை வந்து விலகும் போது அறியாம எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்றோமோ அதே போலவே வந்து ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம போய் அவங்கள அந்த பிரச்சனையில இருந்து பாதுகாக்கிறது தான் நல்ல நட்பு உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கன் கலைவதாம் நட்பு உடுக்கைக்கு பொருள் ஆடை இடுக்கண் துன்பம் கலைவது நீக்குவது நைன்த் ஒன் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை நட்புக்கு சிறந்த நிலை எதுவென்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் பொழுது எல்லாம் உதவி செய்து தாங்குதல் ஃப்ரெண்ட்ஷிப்லே வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எதுனாக்கா நம்ம வந்து வித்தியாசம் காட்டாம நம்மளால முடியிறப்பெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் போது உதவி பண்றதுதான் நல்ல நட்பு நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை கொட்பின்றினா வேறுபாடு இல்லாமல் ஊன்றும் தாங்கும் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புள்ளென்னும் நட்பு இவர் எமக்கு இத்தகைய அன்பினர் யாம் இவருக்கு இத்துணை சிறப்புடையவர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து இவங்க எனக்கு இந்த அளவுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு நான் இந்த அளவுக்கு பெஸ்டான ஆளு அப்படின்னு சொல்லி நம்மளே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பெருமை பேசிக்கிட்டோனாக்கா அது வந்து கீழான நட்பு இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் நட்பு புனைதல்னா புகழ்தல் புல்னா கீழான ஆசிரியர் குறிப்பு அப்படியே பாத்திரலாம் திருவள்ளுவருக்கு வேறு பெயர்கள் முதற் பாவலர் பொய்யில் புலவர் பெருநாவலர் சென்னா போதார் இவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்னு இதை நம்ம திருவள்ளுவர் ஆண்டு இதுல இருந்து கணக்கிடுறோம் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இதை கூறியவர் பாரதியார் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே இது பாரதிதாசன் கூற்று நூல் குறிப்பு பார்த்திடலாம் திருக்குறள் பதினைந்து கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று இது வந்து குரல் வெண்பாக்களால் ஆனதுனால குரல்னு அழைக்கப்படுகிறது இதோட மேன்மை கருதி திரு என்னும் அடைமொழியுடன் வழங்கப்படுகிறது நாடு மொழி இனம் சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் இது உலக பொதுமறை என போற்றப்படுகிறது அறம் பொருள் இன்பம் என்னும் மூன்று பெரும் பிரிவுகளை உரைத்து கூறுவது திருக்குறள் அதனால இது வந்து முப்பால்னு பெயர் வழங்குறாங்க இதுல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் அமைஞ்சிருக்கு